நம்ம கேவி ஆனந்த் சார் உயிரோடு இப்போ இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த ஒரு படமோ அந்த ஒரு வெப்சீரிஸாக கண்டிப்பாக எடுத்துருவாப்புல. அயன் படத்தோட நம்ம தொடர்ச்சியாக ஒரு வெப்சீரிஸோ இல்லை ஒரு படமோ எடுத்தால் எப்படி இருக்கு, அதே கண்ணோட்டத்தில் இந்த ஒரு டேரக்டர் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. இந்த இந்த கடத்தல் சம்பவத்தை வச்சு இந்த இந்த டேரக்டர் வந்து இந்த ஒரு வெப்சீரிஸ் எடுத்திருக்காப்புல. கிட்டத்தட்ட ஏழு எபிசோடு ஏழு எபிசோடும் பார்க்குறதுக்கு பக்காவாக ஒரு தரமான ஒரு செய்தியாக தாங்க இருந்துச்சு. தி ஸ்மக்லர்ஸ் வெப் அப்படின்னு ஒரு வெப்சீரிஸ் ஒன்று. இந்த இந்த வெப்சீரிஸே கிட்டத்தட்ட ஏழு எபிசோடு இருக்குது. ஏழு எபிசோடும் பார்க்குறதுக்கு ஒரு இடத்துலோட நமக்கு ஒரு பக்கத்தில் போரே அடிக்காது. எல்லாமே பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அடுத்து என்ன சம்பவம் பண்ண போகிறா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இந்த வெப்சீரிஸோட கதை என்னென்னா, ஒரு மும்பை ஏர்போர்ட்டில் வந்து கிட்டத்தட்ட அதிகமாக கடத்தல் சம்பவம் விமான நிலையம்னா நம்ம மும்பை ஏர்போர்ட்டை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல்வாதியிலேருந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மும்பையில் தான் எல்லாமே கடத்திட்டு வந்து ஈஸியாக எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே டெலிவரி ஆகுது அப்படின்னு சொல்லிவிட்டு சரி எந்த ஒரு கஸ்டமர் ஆஃபீஸராக ஒரு பக்கத்துலேருந்து யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, இது என்ன தான் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் வந்து இங்கே அரசியல்வாதிகள்லாம் ஒரு பக்கத்தில் வந்து பிரச்சனையை கிளப்புறாங்க. மும்பை ஏர்போர்ட்டில் வந்து இருக்கிற அதிகாரி வந்து இதுக்கு வந்து அந்த விமான நிலையத்தை யாருமே எந்த ஒரு கடத்தல்காரரும் இந்த அந்த கடத்தல் சம்பவம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆளை வந்து நியமிக்கிறாப்புல. அவர் யாருன்னா பிரகாஷ்குமார்னு ஒரு கேரக்டர் ஒன்று. அவர் வந்து நேர்மையான ஒரு அதிகாரி. அவர் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா நியமிக்கிறாங்க. நியமிக்க போகும்போது பக்கத்தில் வந்து அவர் வந்து சொல்லிடுறாப்புல, இந்த மாதிரி இதில் உள்ள வேலை ஆகுற எல்லாத்தையும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், இருக்கிறனால தான் எல்லா எல்லாருமே அந்த கடத்தல்காரருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால இந்த உள்ளே இருக்கிற ஆஃபீஸர் எல்லாருமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தை சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே உள்ள அதிகாரி ஒரு பக்கத்தை சாக்காயிராப்புல, என்ன வந்த உடனே இப்படி ஒரு பெரிய ஒரு குண்டை தூக்கி போகிறானே அப்படின்னு ஒரு பக்கத்தில் அவர் நினைக்கிற போகும்போது, நான் இந்த மாதிரிலாம் இவ்வளோ எல்லாம் நான் ஒரே நாளில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு போகிறான். ஆனால் அந்த பிரகாஷ்குமார் வந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணி அந்த கிட்டத்தட்ட உள்ள வேலை அனைத்து அதிகாரியும் ஒரு பக்கத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அளவுக்கு ஒரு செய்தி ஒன்று செஞ்சிடாப்புல. அதுக்கப்புறம் ஒரு லிஸ்ட்டு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த லிஸ்ட்டில் உள்ள ஆள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவ்வளோ யாருன்னா ஒரு மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேர் எனக்கு வேணும்னு சொல்லிவிட்டு அந்த பிரகாஷ்குமார் வந்து அந்த பெரிய அதிகாரிட்ட ஒரு பக்கத்தில் சொல்கிறாப்போ, அவ்வளோ யாருன்னா நம்ம அர்ஜுன் மீனான்னு, நம்ம ரவீந்தர், அப்புறம் அமுதா அப்படின்னு கிட்ட ஒரு மூணு பேரை வந்து வந்து நியமிக்கிறாங்க. அவ்வளோ யாருன்னா கிட்டத்தட்ட நேர்மையான அதிகாரி. எதாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அரசியல்வாதி யாராக இருந்தாலும் டக்குன்னு நீ என்ன வச்சிருக்க எது வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி விலை உயர்ந்த வாட்செல்லாம் போட்டிருக்க அந்த மாதிரி விஷயமெல்லாம் ரொம்ப கண்டுபிடிக்கிற ஒரு பெரிய ஒரு ஆளாக இருப்பாப்புல. அவர் என்ன பண்ணுறா அப்படின்னா, எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இனிமேல் இந்த விமான நிலையத்தில் எந்த ஒரு கடத்தல் சம்பவமும் யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஆளாக விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட பல கோடி மதிப்புல தங்கம், ஹெராயின் எல்லாமே வா விலை உயர்ந்த வாட்சி, டேக்ஸு கட்டாமல் இருக்கிற எல்லாமே கண்டு ஈஸியாக வந்து வந்து கண்டுபிடிக்கிற ஒரு பெரிய அதிகாரி இருக்காங்க. அப்போ ஒரு பக்கத்தில் வந்து விஷயம் ஒன்று தெரிய வருது. நம்ம படா சௌந்தரின்னு ஒரு கேரக்டர் ஒன்று, அவர் தான் கிட்டத்தட்ட அந்த எப்படி சொ மும்பை விமான நிலையத்துக்கே ஒரு பக்கத்தில் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்காப்புல. அவ அவர் எப்படின்னா ப பணத்து மேலே ஆசைப்படுறவங்க எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பக்கத்தில் வந்து இவங்கள்ட்ட வந்து தங்கம், நம்ம விலையுயர்ந்த தங்கம், ஹெராயின், வயிற்றுல நம்ம அயன் படத்தில் வந்து ஸ்டொமக்கில் வச்சு கடத்துவானுங்களே ஹெராயின், அந்த மாதிரிலாம் ஒரு பக்கத்தில் கடத்தல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தா நம்ம அர்ஜுன் டீம்லாம் ஒரு பக்கத்தில் வந்து யார் எவர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. ஆனால் அந்த பெரிய படா சௌத்ரி கேங் ஒரு பக்கத்தில் தெரிய வருது. இந்த நம்ம போகிற சரக்கு ஃபுல்லாக யாருமே இல்லாமல் பிடிச்சிடாங்களா, இது யார் எவர் ஒரு பக்கத்தில் விசாரிக்கும் போது கிட்டத்தட்ட விலை போகாத ஒரு பக்கத்தில் அதிகாரியாக இருக்காங்க. என்ன யார் எவ்வளோ பெரிய காசை கெட்டு கொட்டி கொடுத்தாலும் அது வாங்க வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையான ஒரு அதிகாரியாக இருக்கிறது நம்ம படா சௌத்ரி ஒரு பக்கத்தில் பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் வர்ற ஒவ்வொரு ஃப்ளைட்லையும் கிட்டத்தட்ட பல கோடி மதிப்பில் உள்ள சரக்குலாம் ஒரு பக்கத்துலேருந்து கைப்பற்றிறாங்க. கைப்பற்றினதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பக்கத்தில் இன்ஃபார்ம் பண்ண வருது. நம்ம படா சௌத்ரி வந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது ஃப்ளைட்டில் வந்து பல மதிப்பு உள்ள தங்கங்களை ஒரு பக்கத்தில் வந்து கடத்தி வர்றது நமக்கு தெரிய வருது. அவர் எப்படி சொல்கிறது, பத்தொம்போது ஃப்ளைட்டில் இறங்கக்கூடிய இறங்கக்கூடிய கடத்த கடத்தல் பொருள் ஃபுல்லாக அவர் தேடி நம்ம பிரகாஷ் டீமு, அதுக்கப்புறம் நம்ம அர்ஜுன் அவரோட டீம்லாம் எல்லாரும் சேர்ந்து அந்த அந்த பத்தொம்போது விமான நிலையத்திலும் போய் சர்ச் பண்ணி அந்த கடத்தல் உள்ள தங்கத்தில் இருந்து மீட்கிற சம்பவம்லாம் பார்க்கறதுக்கு தக்காளி எப்படா இப்படிலாம் எடுத்தி அப்படி தான் நமக்கே தோணுச்சு. அதை பார்க்கும்போது இப்போ அந்த ஃப்ளைட்டில் வந்து இவ்வளோ இவ்வளோ மதிப்புள்ள தங்கங்கள் வைரங்கள் எல்லாமே கண்டுபிடிக்கிற விஷயம்லாம் பார்க்குறது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. எப்படி எப்படிலாம் கடத்திட்டு வருவானுங்க, யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல, அந்த விமான நிலையத்தில் இருக்க அதிகாரியிலேருந்து அந்த ஃப்ளைட்டு ஓட்டக்கூடிய விமானியாக இருக்கட்டும் எல்லாருமே அதில் வேலை பார்க்குற எல்லாருமே ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆளுகளாக இருப்பாங்க. அதை பார்க்கும்போது கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, எல்லாமே என்ன எல்லாமே நமக்கு எப்படி சொல்கிறது, அந்த ஃபாரினில் இப்படி தான் கடத்த சம்பவமெல்லாம் பண்ணுவானுங்களோ அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதை பார்க்கும்போது அந்த விமானத்துலேருந்து எல்லாத்தையும் ஒரு பக்கத்துல வந்து கைப்பற்றுறாங்க கைப்பற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த படா சௌத்ரி கேங் வந்து ஒரு பக்கத்தில் வந்து யார் இப்படி இன்ஃபர்மேஷன் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கத்தில் வந்து டென்ஷன் ஆகி மன உளைச்சல் ஆளாயிராப்புல. மன உளைச்சல் ஆனதுக்கப்புறம் நம்ம பிரகாஷ் டீம் ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒரு பக்கத்தில் இருக்காங்க. இருக்கும் போகும்போது என்ன என்ன இவ்வளோ பெரிய தங்கத்தில் வந்து நம்ம கைப்பற்றியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பக்கத்தில் சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நம்ம படா சௌத்ரி ஒரு பக்கத்தில் வந்து இனிமேல் வந்து நம்ம யாராச்சும் ஒரு ஆளை வந்து கொல்லணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் நினைக்கிறாப்புல. ஆனால் அவர் வந்து யாருமே கொல்லக்கூடாதுன்னு ரூல்ஸில் இருக்காப்புல. அதே மீறி ரொம்ப அவரை வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆக்கிட்டானுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன மிரட்டலாம் அவரால் மிரட்டலாம் அவரோட போகும்போது கிட்டத்தட்ட நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ரவீந்திரன் ஒரு பக்கத்துலேருந்து போட்டு தள்ளிடுறாங்க. போட்டு தள்ளினதுக்கப்புறம் இதில் யார் எவர் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம அர்ஜுன் ஒரு பக்கத்தை வந்து கண்டுபிடிக்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது அடுத்தடுத்து ட்விஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னா அடுத்த ட்விஸ்ட்டு என்னென்னா கிட்டத்தட்ட ரெண்டு டன் தங்கம் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு ஃப்ளைட்டில் ஒன்று வருது. அந்த தங்கத்தை தேடி ஒரு பக்கத்தில் போகிறாங்க. காப்பாற்றுறதுக்கு நம்ம பிரகாஷ் அவர் ஒரு பக்கத்தில் வந்து படா சௌந்தரியோட சேர்ந்து கை கோர்த்துக்கிட்டு ஒரு பக்கத்தில் நேர்மையாக இருக்கிற அதிகாரியாக இருந்தாப்புல. கடைசியில் பார்த்தா காசுக்கு ஒரு ஒரு பக்கத்தில் வந்து விளைவிட்டாப்புல. அதை பார்க்கும்போது என்னடா இப்படி ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி வேலைக்கு வச்ச கஸ்டம் ஆஃபீஸரே நம்ம பிரகா நம்ம அர்ஜுன் வந்து ஒரு பக்கத்தில் வந்து கை கைது பண்ணிடுறாப்புல. அவர் தான் நம்ம எப்படி சொன்ன நம்ம பிரகாஷ் தான் நம்ம அர்ஜுன் ஒரு பக்கத்தில் இந்த கஸ்டம் ஆஃபீஸில் வந்து உள்ளே சேர வச்சாப்புல. கடைசியில் பார்த்தா அந்த பிரகாஷே ஒரு பக்கத்தில் வந்து பெரிய துரோகம் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரவீந்திரன் ஒரு பக்கத்தில் வந்து இறந்துட்டாப்புல. இதுக்கெல்லாம் இவன் தான் காரணம் சொல்லிவிட்டு ஒரு எல்லாருமே ஒரு பக்கத்தில் அடி அடின்னு அடிச்சு ஒரு பக்கத்தில் வந்து இந்த ரெண்டு டன்னு தங்கத்தையும் இன்னொன்று அந்த எப்படி சொல்ல, நம்ம படா சௌத்ரி ஒரு படத்துல கைது பண்ணிடுறாங்க. அதே இந்த வெப் சீரிஸோட ஒரு கதையாக இருக்குங்க. அதை பார்க்கும்போது இந்த வெப் சீரிஸே கிட்டத்தட்ட ஏழு எபிசோடு. இந்த எபிசோடு வெப் சீரிஸை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மைண்டில் ஒன்று தோணும். ஒன்று எப்படி நம்ம அயன் படத்தோட கண்டினியூட்டியாக இருக்கும்போது நமக்கு ஒரு பதத்தை தோணும். இந்த வெப் சீரிஸை நான் பார்க்கும்போது ஒவ்வொரு சீனையும் நம்ம பார்க்கும்போது நம்ம கேவி ஆனந்த் சார் நான் வந்து வந்துச்சு. ஏன்னா கேவி ஆனந்த் சார் தானே இப்படிலாம் இருப்பாப்புல. ஆனால் ஹிந்தியில் வந்து ஒரு டேரக்டர் ஒன்று எடுத்திருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு காலத்தில் வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா நீரஜ் பாண்டே அவர் வந்து வெப் சீரிஸ் எடுத்திருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா கேவி ஆனந்த் சார் படத்தில் எல்லாரும் உட்காந்து பார்த்துருப்பாப்புல போல. மெயினாக நம்ம அயன் படம் பார்த்துருப்பாப்புல போல. நான் அந்த அயன் படத்தில் எப்படி எப்படிலாம் கடத்திட்டு வருவானுங்க, அதே மாதிரி தான் வெப் சீரிஸில் எடுத்திருப்பாங்க. அதை பார்க்கும்போது எல்லாமே ரசிக்கும்படியாகவும் இருந்துச்சு. மித்தபடி இந்த வெப் சீரிஸில் நடித்த கஸ்டம் ஆஃபீஸர் நம்ம இதில் ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட ரைட்டிங்லாம் நம்ம பார்க்கும்போது எல்லாமே ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஒவ்வொரு சி ஒவ்வொரு எபிசோடும் நமக்கு பார்க்குறது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு இடத்துல போர் அடிக்காது. இங்கேருந்து நம்ம எப்படி சொல்ல, இப்போ ஒரு ஊருக்கு போகணும்னா டக்குன்னு ஃப்ளைட் ஏறி இங்கே உள்ள போர்டிங் பஸ்லேருந்து எல்லாமே கொடுத்து நம்ம வாட்டில் ஏறி போகிறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏகப்பட்டதை டீட்டெயில்ஸ் தான் அழகாக காமிச்சிருப்பா. அதை பார்க்கும்போது இந்த கஸ்டமர் ஆஃபீஸர்லாம் ஒரு பாத்துல எப்படி எப்படி ஒரு கழுகு பார்வை மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுகளை பார்க்குற விஷயம்லாம் பார்க்குறதுக்கு எல்லாமே அழகாக நீட்டாக எடுத்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வெப்சீரிஸை மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள். நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்கும். ஏழு எபிசோடு ஏழு எபிசோடுமே எப்படி போகுதுன்னே தெரியாது. கண்டிப்பாக வெப்சீரிஸ் தரமான வெப்சீரிஸாக தான் இருந்துச்சு கைஸ்.